திருப்பதி ஏழுமலையானோட கண்கள் ஏன் மூடப்பட்டிருக்குன்னு தெரியுமா? திருப்பதி பெருமாளோட கண்களுக்கு மிகுந்த தெய்வீக ஆற்றல் இருப்பதாக நம்பப்படுது. ஏழுமலையானின் கண்களில் இருந்து வெளிப்படும் சக்தி வாய்ந்த கதிர்வீச்சை மனிதர்களால் தாங்க முடியாது அப்படிங்கறனாலதான் திருப்பதி ஏழுமலையானோட கண்கள் நாமம் போட்டு மறைக்கப்பட்டிருக்கு. ஆனா வியாழக்கிழமை மட்டும் திருப்பதி பெருமாளோட கண்கள் திறந்திருக்கும். இதற்கான காரணம் என்னன்னா, வியாழக்கிழமை காலை பெருமாளுக்கு திருப்பாவாடை சேவை நடைபெறும். இதை அன்னக்கூடோத்சவம் சொல்லுவாங்க. வியாழக்கிழமை காலை 6 மணிக்கு திருப்பதி ஏழுமலையான் அணிந்துள்ள ஆபரணங்கள் எல்லாத்தையும் கலைந்துருவாங்க. பின்னர் பெருமாளுக்கு இடப்படும் நாமத்தோட அளவை நன்றாக குறைத்து கண்கள் நன்றாக தெரியும்படி செய்வாங்க. வெங்கடேச பெருமாளுக்கு எதிராக மலை போல புளியோதரையை குவித்து வைப்பாங்க. இந்த புளியோதரையை நேராக கருவறையில் உள்ள பெருமாளுக்கு நிவேதனமா படைப்பாங்க. வியாழக்கிழமை அபிஷேகத்தின் போது திருப்பதி ஏழுமலையான் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறக்கிறார் அப்படிங்கிறது ஐதீகம். வியாழக்கிழமை அன்று திருப்பதி ஏழுமலையானோட கண்களை பக்தர்கள் நன்றாக தரிசனம் செய்ய முடியும்.